ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லார் வீட்லேயும் விநாயகர் வந்து நீங்கள் கொடுக்குற கொழுக்கட்டை, சுண்டல், அதுக்கப்புறம் அவல், பொரிகடலை அதெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக கிளம்பியிருப்பார். அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வீட்டில் வச்சு பூஜை செய்வீங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த விநாயகரும் எங்கள் வீட்டில் தான் இருக்கார். அவரை வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் நான் அனுப்ப போகிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 5 நாள் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ இந்த பூஜையில் விநாயகரும் சேர்த்து தான் பூஜை செய்ய போகிறோம். அவரும் நம்ம செய்கிற பூஜையை ஏற்றுப்பார். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து வெத்தலை பாக்கு பழம் தான் வச்சுருக்கேன். எதுவும் செய்யலை. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், என்னால் காலையில் எழுந்திரிச்சி எதுவும் செய்ய முடியல. ஏன்னா எல்லோரும் ஸ்கூலும் காலேஜுக்கும் அனுப்ப வேண்டியது இருந்தது. அதனால் எதுவும் செய்யலை. எப்போ முடியுதோ அப்போ செஞ்சு ஈவினிங் கூட எதாவது செஞ்சுக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லோரும் விநாயகரை வச்சு பூஜை செஞ்சிட்டிங்களான்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் எல்லா வளங்களும் விநாயகர் வந்து கொடுத்துருப்பார் அப்படின்றத ஒரு நம்பிக்கையோடு நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போவோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன பேசலான்னா, இன்றைக்கி வந்து ஒரு நல்ல சுவாரஸ்யமான ஒரு விஷயந்தான். ஏன்னா இப்போது விநாயகருமே வந்து ரீல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு டயலாக் ஒன்று வந்து இப்போது ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு இல்லையா? அந்த டயலாக் என்னென்னா, 2 நாள் பந்தலை போட்டு உட்கார வச்சு அப்புறம் சுண்டல் பொரிக்கடலாம் கொடுத்தாங்க. அப்புறம் வெளியே போகலாமான்னு கூப்பிட்டு போய் ஆற்றுல தூக்கி போட்டாங்க அப்படின்னு ஒரு ரீல்ஸ் ஒன்று ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. என்னோடய சேனலில் கூட நான் அந்த டயலாக் போட்டிருப்பேன். அதாவது இது வந்து கடவுளுக்கு மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி இருக்கிற உறவுகள் கூட அப்படி தான் இருக்காங்க. சில இடங்களில் வந்து அவங்க தேவைகளுக்கு மட்டும் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளை வந்து அந்தளவுக்கு டச் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழல் வந்து அப்படி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நெருக்கமாக இருந்தாலும் ஏதாவது பிரச்சனைகள் நமக்குள்ளே வந்துருமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வரதுனாலே என்னமோ தெரில, நிறைய உறவுகள் வந்து தேவையான நேரங்கள் மட்டும் ரொம்ப கூடி பழகுற மாதிரியும் கொஞ்ச நாள் கழித்து அதை விடுற மாதிரியும் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஒரு வகையில் அதை யோசிச்சோம்னாக்கா அவங்கவுங்களுக்கு அது நல்லதாக தான் தெரியுது. ஏன்னா இப்போ வந்து நிறைய ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம்னாக்கா எந்த உறவுலையுமே அவங்களோட எண்ணத்தை நாம் வந்து சுமக்கிற மாதிரியும் நம்மளோட எண்ணத்தை அவங்க சுமக்கிற மாதிரியும் ஆகிடுறது. நமக்கு தனக்கு தானே யோசனை பண்ணி நம்மளோட செயல்களை செய்கிறதுக்கு அது கொஞ்சம் தடையாக இருக்கிறா போல் தோணுது. நான் சொல்கிறது உண்மைன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, இல்லாட்டி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இப்போ விநாயகர் பற்றி பேசுவோம். இப்போ வந்து விநாயகர் வந்து ரொம்ப நல்லாவே என்ன சொல்கிறது, இப்போது யூடியூப் வந்த பிறகு எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அதெல்லாம் நமக்கு வந்து ஃபோட்டோவாக எடுத்து வீடியோ போடுறாங்க, ஷார்ட்ஸ் நிறைய வருது. நம்ம சின்ன வயசில் கேட்ட அந்த விநாயகர் பாடல் இருக்கும் இல்லையா, அதாவது சாங்ஸ் சொல்கிறேன், விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு வந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்தே ஊரில் வந்து திருவிழான்னா கண்டிப்பாக அந்த பாட்டு தான் ஃபஸ்ட்டு போடுவாங்க. அதுக்கப்புறமாட்டு தான் முருகர் பாட்டு, பெருமாள் பாட்டு, அம்மன் பாட்டு அதெல்லாம் போடுவாங்க. இன்றைக்கி வந்து யூடியூப் வந்த பிறகு நிறைய கடவுள்களோட நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி யூடியூப் வழியாக நிறைய பேர்கிட்டயும் இந்த மொபைல் இருக்கிறதுனால நிறைய வீடியோஸ் பார்க்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களும் அதை வீடியோவாக எடுத்து மக்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறாங்க. இப்போது என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி பழைய விஷயங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு மூலியமாக வந்து நமக்கு வெளி வருதுன்னும் போது அதை நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்க தான் ஆகணும். இதே செல்ஃபோன், அதாவது மொபைல் வச்சுக்கிட்டு நிறைய தவறான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இப்போ மேலே வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு வகை தான் நம்ம பிள்ளையார் சதுர்த்தி அப்படின்னா, நம்ம வந்து சின்ன வயசில் நான் என்னோடய பதிவு ஃபஸ்ட்டு ஒரு பதிவு கொடுத்துருப்பேன் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி, அதில் சொல்லியிருப்பேன். ஒரு அச்சு இருக்கும், அந்த அச்சில் வந்து களிமண் வச்சு விநாயகரை வந்து அச்சு எடுத்து எங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்புவாங்க எங்கள் ஊரில். அதை தான் நம்ம வீட்டில் கொண்டாந்து வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அந்த விநாயகரை எடுத்துன்னு போய் குளத்துலையோ ஆற்றுலையோ கரைச்சிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, சில பேர் வந்து நான் வீட்டிலையே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் எடுத்து போடுறாங்க. அது நல்ல விஷயந்தான். இருந்தாலும் இந்த விநாயகரை வந்து வியாபாரமாக செஞ்சிகிட்டு இருக்கவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி தான் அந்த விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நம்ம பூஜை செய்கிறது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கையாலே விநாயகர் செஞ்சாலும் நம்மளும் ஒன்று கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணோம்னாக்கா அதில் ஒரு தர்ம சிந்தனைன்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, ஒரு எப்படியோ ஒரு வகையில் நம்மளும் ஒருத்தரோட குடும்பத்துக்கு உதவியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா எல்லாமே நம்மளே செஞ்சிட்டோம்னாக்கா நிறைய விஷயங்கள் வந்து அதை சார்ந்து நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவங்களோட தொழிலுக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்குற மாதிரி தான் தொழிலும் கடவுளும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அப்போ கடவுளை படைக்கிற அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு நேரடி உதவியாக இல்லைனாலும் அவங்க விற்கிற அந்த பொருளை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயம் கடவுள் வந்து நமக்கு நிறைய பலன்களை தருவார். அதனால் கண்டிப்பாக விநாயகர் வாங்கி பூஜை செய்யுங்க. வருஷம் ஃபுல்லாக நம்ம சம்பாதிக்கிறோம். ஒரு 100 200 கொடுத்து ஒரு விநாயகரை வாங்கி பூஜை செய்கிறதுனால நம்மளோட வருமானம் வந்து தடை பெற போகிறது கிடையாது.
அதனால் நம்மளோட வருமானமும் குறைய போகிறது கிடையாது. எப்போவுமே பக்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம பக்தி மூலிமா நம்ம கடவுளை பார்க்கணுன்னா அதுக்கு முதல் விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களில் தான் வந்து நமக்கு கடவுள்கிட்ட போகிறோமோ இல்லையோ, கடவுள் சிந்தனையோடு வாழற ஒரு பாக்கியம் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு பூ வாங்குறதா இருக்கட்டும், இப்போ எண்ணெய் வாங்குகிறோம், அதுக்கப்புறம் திரி போடுறோம், அப்புறம் தீப்பெட்டி, கற்பூரம், ஊதுவத்தி, சாம்பிராணி, இந்த மாதிரி பக்திக்கு பண்ணும்போது என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம பயன்படுத்துகிறோமோ அத்தனையுமே வந்து அந்தந்த தொழிலை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நம்மளோட உதவியாக அவங்களுக்கு போகும். அப்போது பக்தின்றது வந்து நம்ம மிச்சம் பண்ணி பக்தி பண்ணுறது மட்டுமே பக்தி கிடையாது. கடவுள்கிட்ட நம்ம கிட்ட கிட்ட போகணும். நமக்கு அவர் வைக்கிற டெஸ்டெல்லாம் நம்ம பாஸ் பண்ணோன்னா கொஞ்சம் ஒரு ஒரு பரந்த மனசுன்னு சொல்லுவாங்கள்ல, எதெல்லாம் வாங்கணுமோ அதை வாங்கி தான் ஆகணும். அதை வந்து அதை வாங்காமல் நான் வந்து இந்த இந்த விஷயத்தை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் பக்தியில் மட்டும் அப்படி இருக்க முடியாது. எப்போவுமே எந்த கோவிலுக்கு போனாலும் நம்மளால் முடிஞ்ச ஒரு 20 ரூபாவுக்காவது, அதாவது 20 ருபீஸ்க்காவது ஒரு பூவோ இல்லை பூ தான் வாங்க முடியும் 20 ருபீஸ்க்கு. வேறு எதுவும் இப்போது தேங்காய் பழம்லாம் வாங்கினோன்னா ஒரு அர்ச்சனை 100 ரூபா விற்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அதெல்லாம் வந்து பெருசாக யோசிக்க வேண்டாம். இப்போ ஒரு 20 ரூபாய்க்கு பூ வாங்கி கொடுக்கலாம், துளசி வாங்கி கொடுக்கலாம். இப்போ எதுக்கு இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா, அதான் இப்போ எல்லோரும் வந்து விநாயகர் வந்து நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் போடுறாங்க. அதையும் நிறைய பேர் பார்த்துட்டு நம்மளும் ட்ரை பண்ணுமே, நம்ம எதுக்கு கடையில் கொடுத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சி செய்ய வேணான்றதை என்னோடய கருத்து. இது வந்து கருத்து மட்டும் இல்லை, இதான் உண்மையும் கூட. ஏன்னா நம்ம வந்து யாருக்கும் போய் நேரடியாக போய் நம்மளால் உதவி செய்ய முடியாது. ஒரு குடும்பத்தையே தாங்குற அளவுக்கு நம்மளால் முடியாது. ஏன்னா நம்ம குடும்பத்தை பார்க்கணும், நம்மளோட செலவுகள் பார்க்கணும், நம்மளோட விஷயங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயம் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். எங்கள் வீட்டு விநாயகர் இங்கே இருக்க போகிறார். ஞாயிற்றுக்கிழமை தான் போவார். உங்கள் வீட்டு விநாயகர்லாம் எப்போ அனுப்புனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இனி அடுத்தது வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் தான் பண்ணணும் எங்கள் வீட்டில். அப்புறம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.